அதாவது காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய ஃபெயிலியர், ராகுல் காந்தி ஒரு பெரிய ஃபெயிலியர், அதை மறைக்கிறதுக்காக அவங்க இதெல்லாம் வந்து ஆபரேஷன் சிந்தூர் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
செய்திகள்ல நிறைய
இவ்வளவு ஏங்க இன்னைக்கு இவ்வளவு பேசினுக்கிறாரு ராகுல் காந்தி, இவர் கட்சி தானே மணிசங்கர் ஐயர், பாகிஸ்தான்ல போயிட்டு ஐயோ நீங்க தான் எப்படி மோடி யாரோ வராம செய்யணும், பிச்சை எடுத்தாரா இல்லையா? வெக்கமா இல்ல? எதிரி நாட்டுக்கிட்ட போயிட்டு மோடி வராம பண்ணணும் அப்படின்னு கெஞ்சி நிற்கிறாரு. அவரை ஒண்ணு கட்சியில வச்சு நிக்கிறீங்க, நீங்க பேசுறீங்களா? எப்ப பார்த்தாலும் எத்தனை சுட்டாங்க எத்தனை சுட்டாங்க அப்படின்னு, கொக்கு சுட்டாங்க குருவி சுட்டாங்கன்ற மாதிரி என்ன கேட்கணும் அப்படின்னு தெரியாம எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்காங்க.
எந்த விதமான பிரச்சனைகளும் நடக்காது, துப்பாக்கி சூடுகளும் நடக்காதுன்னு சொன்னீங்க. பட் ஆனா இது மாதிரி நடந்திருக்கு, இது உங்களோட ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி மோடி அரசாங்கம் பார்த்து கேட்கறாங்கல்ல.
இங்க காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு மேலேயே தாக்குதல் நடக்குது தமிழ்நாட்டுல. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லாமா? பாகிஸ்தான்காரங்க வந்து அமெரிக்காக்காரங்கிட்ட சரண்டர் ஆகி எப்படியாவது சண்டையை நிறுத்த சொல்லு அப்படின்றத ஒத்துக்க மாட்டோம், அந்த நாலு பேர் எங்க அப்படின்னா எனக்கு இதான் ஞாபகம் வருது. அண்ணே நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுன்னு நான் எட்டாவது பாஸ்ன்னு அப்படின்ற மாதிரி இருக்குது. இவர் சொல்றாரு ஹோம் கிரவுண்ட் டெரரிஸ்ட் அப்படின்னு. பாகிஸ்தான்காரன் கூட சொல்லல, அவன் உங்க ஊர்ல இருந்த டெரரிஸ்ட் அப்படின்னு இவர் சொல்லி நிற்கிறாரு.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் வந்து இந்தியாவுக்காக பேசுறாங்களா இல்ல பாகிஸ்தானுக்காக பேசுறாங்களான்னு தெரியல. இது வந்து செல்லாது, லூசு செல்லாதுன்னா அப்ப போட்ட கொண்டு திருப்பி போய் எடுத்துட்டு வர முடியுமா? இதை இங்க இருக்கிற சில பேர் மாதிரி தான் அங்கேயும் சில பேர் கேட்டிருந்தாங்க. ஐயோ இப்பதான் எனக்கு புரியுது, அண்ணன் ராகுல் காந்தி மட்டும் இல்ல, அவருக்கு டஃப் காம்படிஷன் நிறைய பேர் இருக்காங்க புத்திசாலித்தனத்துல. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ம்.
ஓ இதெல்லாம் எந்த அளவுக்கு உலகத்துல இருக்கவங்க எல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இங்க இருக்க சில பேருக்கு மட்டும் வயிறு எரியுது அப்படின்னு சொன்னா அப்போ இவங்கெல்லாம் என்ன இந்தியாவுக்காக ஃபீல் பண்றாங்களா இல்ல வேற யாருக்காக ஃபீல் பண்றாங்களா அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்றாங்க.
Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் நிகழ்வு குறித்து பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கார் அரசியல் விமர்சகர் Daily Punch Arun அவர்கள். அவரோட பேசுவோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் லோகேஸ்வரி, நல்லா இருக்கும்.
ஓகே, ஸோ இன்னைக்கு நேற்று நாடாளுமன்றத்துல நடந்த விவாதம், அந்த ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவ் குறித்து பல சச்சரவுகளை வந்து எழுப்பியிருக்காங்க காங்கிரஸ் மற்றும் இதர கூட்டணி கட்சிகள். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னோட பாராளுமன்றத்துல மட்டும்தான் வந்து பிரச்சனை எழுப்பினாங்களா? வெளிலெல்லாம் அவங்க வந்து பிரச்சனைக்குரிய மாதிரி பேசலையா? எப்ப பார்த்தாலும் எத்தனை சுட்டாங்க எத்தனை சுட்டாங்க அப்படின்னு, கொக்கு சுட்டாங்க குருவி சுட்டாங்கன்ற மாதிரி என்ன கேட்கணும் அப்படின்னு தெரியாம எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் சேட்டலைட் இமேஜரி என்றார். எங்க இருக்குது சேட்டலைட் இமேஜரி?
ம்.
போட்டோஷாப் இருக்க இமேஜ் எல்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் சேட்டலைட் இமேஜரி ஆயிருமா? இது மாதிரி இத்தனை சுட்டு வீழ்த்திருக்காங்க, அதெல்லாம் இருக்குது அப்படின்னா என்ன நினைச்சிட்டு பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது பாகிஸ்தான் நாடாளுமன்றத்துல சில பேர் பேசினதெல்லாம் வந்து இங்க பேசுற மாதிரி இருக்கு எனக்கு. இங்க வெளியிலயே அவங்க அதை தானே இத்தனை நாளா பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க புதுசா நாடாளுமன்றத்துல பேசுறாங்க அப்படின்னு கேக்குறீங்க.
இந்த ஆபரேஷன் சிந்தூரே ஒரு ஃபெயிலியர் அப்படி அந்த குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் மினிஸ்ட்ரிவே அவங்க கொஸ்டின் பண்ற மாதிரியான கேள்விகள் தான் நிறைய.
அதாவது காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய ஃபெயிலியர், ராகுல் காந்தி ஒரு பெரிய ஃபெயிலியர், அதை மறைக்கிறதுக்காக அவங்க இதெல்லாம் வந்து ஆபரேஷன் சிந்தூர் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், எதுக்காக நீங்க வந்து சண்டையை நிறுத்தினீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம் ஆமா கேக்குறாங்க.
சரி, ஓகே, நாம வந்து சண்டை போட போறோம்னா சொன்னோம், அவங்க பண்ணதுக்கு சரியான பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம்.
ம்
அடுத்தது அந்த ஃபர்ஸ்ட் நம்ம அடிக்கும்போது இந்த டெரரிஸ்ட் ஹைட் அவுட்ஸ், அவங்களுடைய ட்ரைனிங் சென்டர், அவங்க தங்கி இருக்க இடங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ப்ரெசிஷன் அண்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம். பண்ணும்போதே நம்ம பாகிஸ்தானுக்கு என்ன சொன்னோம், அது பேரு அவனுங்க பண்ணானுங்க, நாங்கள் இப்போ அவங்களுடைய இடத்த அடிக்கிறோம், இத்தோட நீ நிறுத்திக்கோ, நீ மறுபடியும் ஏதாவது பண்ணியானா நாங்கள் திருப்பி அடிப்போம், இதைத்தான் நாம சொன்னோம்.
ம் ம்
அதே மாதிரி அவங்க கேட்கல, அடிச்சாங்க, அதுக்கு சரியான பதிலடி கொடுத்தோம். அதே மாதிரி அவங்க மறுபடியும் வந்தாங்க, மறுபடியும் நம்ம அடித்தோம். இதுதான் நடந்தது. நாம என்னைக்குமே வந்து சண்டை போட போறோம் அப்படின்னு சொல்லலை, சண்டையை தேடி போறவங்களும் நம்ம கிடையாது. நமக்கு நடந்த ஒரு கொடூரம், அதுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுத்தோம், அவ்வளவுதான். ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம், நீ நிறுத்தினா நான் நிறுத்துவேன், நீ அடிச்சியானா நான் பல மடங்கு திருப்பி அடிப்பேன். இதுதானே நம்மளுடைய ஸ்டாண்டா இருந்தது.
ஓகே.
அப்புறம் ராத்திரி ரெண்டரை மணிக்கு கதறிக்கின்னு போயிட்டு அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் எங்கேயோ என்னவோ சொன்னாங்க, அங்கே இருந்தாராம், அவருக்கு ஃபோன் பண்ணாராம், அவர் உடனே வந்து அமெரிக்காவுக்கு ஃபோன் பண்ணாராம்.
இல்ல, உங்களுக்கு முன்னாடியே இன்ஃபர்மேஷன் கிடைச்சது, இன்டெலிஜென்ஸ் மூலமா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது, நீங்க ஆனா எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு இல்ல இல்ல இந்த
இந்த அட்டாக் வருது எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்குனதுமே அங்க வந்து ஒரு எந்த விதமான பிரச்சனைகளும் நடக்காது, துப்பாக்கி சூடுகளும் நடக்காதுன்னு சொன்னீங்க. பட் ஆனா இது மாதிரி நடந்திருக்கு, இது உங்களோட ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி மோடி அரசாங்கம் பார்த்து கேட்கறாங்கல்ல.
முதல்ல இந்த மாதிரி தாக்குதல் நடக்க போகுது அப்படின்றத தகவல் கிடைச்சிது அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இந்த தகவல் அவங்களுக்கு எங்க கிடைச்சதுன்னு சொல்லணும்.
ம்
சும்மா வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாதுங்க.
ம்
அப்போ நம்ம கூட தான் சொல்லலாம், இப்போ இங்க காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு மேலேயே தாக்குதல் நடக்குது தமிழ்நாட்டில், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லலாமா?
கரெக்ட். ம் ம்
இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அதுவும் ஒரு இளைஞர் வந்து காவல்துறை சார்ந்தவர் ஒருத்தர் வந்து இது பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் துப்பாக்கி சூடு நடந்திருக்குன்னு இன்னைக்கு காலையில பேப்பர்ல பாக்குறேன்.
ம்
இதுக்கும் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லலாமா? இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம்ல. அப்ப இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவாங்க?
சரி, இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் வந்து நாங்க யார் நம்ம நம்மளை தாக்குனாங்களோ அவங்கள எதிர் தாக்குதல் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட முயற்சின்றீங்க. இப்போ ஆபரேஷன் மகாதேவன் ஒண்ணு நடந்து அதுல நாலு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க யாரு? அப்போ அப்போ நீங்க முன்னாடி வந்து ஆபரேஷன் சிந்தூர் பண்ணும்பொழுது நீங்க வந்து அவங்கள கொல்லலையா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க.
இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வி வந்து என்னால எதிர்பார்க்க முடியலைங்க. இப்போ வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் அதை வந்து இடிச்சாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து தாக்குதலை ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான்ல பல வருஷங்கள் இருந்தாங்க. அவங்க கிட்ட யாரும் போயிட்டு ஏய் பேனை கொண்டாந்து இடிச்சானே அவனை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா? யார் யாரெல்லாம் அவனுக்கு பின்னாடி இருந்தாங்க அவனை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா? நீங்க போயிட்டு ஆப்கானிஸ்தான்ல குண்டு போடுறீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? நாலு பேரோ அஞ்சு பேரோ இங்க வந்து பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற, அவங்களுக்கு மூளையாக இருக்கிற, அவங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ற அவங்களையெல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்த்து அடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ல இருக்க ஏர் பேஸ், மிலிட்ரி சென்டரு, அவங்களுடைய ரேடார் சென்டர்னு அதெல்லாம் ஒட்டு மொத்தமா அடிச்சிருக்கோம். அப்போ அவங்க கேட்கணும், ஏன் நாலு பேரோ அஞ்சு பேரோ வந்தான் அதுக்கு ஏன் இத்தனை பேரை போட்டு தாக்குற அப்படின்னு அவன் கேட்கணும். ஆனா இவங்க என்னமோ புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா அந்த நாலு பேர் எங்க? ஓ சரிங்க, நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா for the sake of argument அந்த நாலு பேரை நீங்க விட்டுருங்க, இப்ப நாம இவ்வளவு அடிச்சிருக்கோம், அந்த நாலு பேரை அடிச்சாதான். இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க ஏர்ஃபோர்ஸ் பேஸை துவம்சம் பண்ணிட்டு வந்ததை ஒத்துக்க மாட்டேன், கினானா ஹில்ஸை மூடிட்டு வந்ததை ஒத்துக்க மாட்டோம், கமாண்ட் சென்டர் அடிச்சதை ஒத்துக்க மாட்டோம், அவங்க அலறி அடிச்சுன்னு போயிட்டு பாகிஸ்தான்காரங்க வந்து அமெரிக்காக்காரங்கிட்ட சரண்டர் ஆகி எப்படியாவது சண்டையை நிறுத்த சொல்லு அப்படின்னதை ஒத்துக்க மாட்டோம். அந்த நாலு பேர் எங்க அப்படின்னா எனக்கு இதான் ஞாபகம் வருது. அண்ணே நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுன்னு நான் எட்டாவது பாஸ்ன்னு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏங்க நாலு பேருக்கு பதிலாக எவ்வளவு பெரிய விஷயங்களை நம்ம போட்டு தாக்கிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அடங்கி ஒடுங்கி போயிருக்கு பாகிஸ்தான். அமெரிக்கா காலில் விழுந்து எப்படியாவது பாருங்க, இதுல தூண்டி விட்டது, பின்னாடி இருந்து ஆயுதங்கள் சப்ளை பண்ணது எல்லாம் சீனா.
ம்.
ஆனா கடைசியில அமெரிக்காக்காரங்கிட்ட போய் நிக்கிறான் பாகிஸ்தான்.
இல்ல, இந்த ட்ரம்ப் வந்து பேசினாரு, இங்க வந்து சமாதானத்தை உருவாக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து இவங்க சைட்ல இருந்து, பாஜக சைட்ல இருந்து அது வந்து இல்ல, அப்படி ஒரு விஷயமே நடக்கல, ட்ரம்ப் வந்து இன்வால்வ் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எப்படி?
எப்படிங்க நீங்க வந்து வெள்ளைக்காரன் சொல்றதை மட்டும்தான் நம்புவீங்களா? எதுவும் யோசிக்க மாட்டீங்களா?
ஓகே.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவர் வந்து இப்போ இந்த பரோட்டா சூரி மாதிரி பின்னாடி கோடு போட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது அப்படின்னு. ட்ரம்ப் இது மட்டும் சொல்ல, இன்னும் நிறைய விஷயங்களும் சொல்லிட்டு வர்றாரு.
ம்
அப்போ எல்லாத்தையும் எடுத்துக்க முடியுமா? அங்கெல்லாம் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ட்ரம்ப் சொன்னாரா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நேராக அங்கே போயிட்டு ட்ரம்ப்பு இந்த மாதிரி சொன்னீங்கல்ல, இந்தா எனக்கு சிடிஆர் கொடு, மொபைல் டேட்டா ரெக்கார்டு கொடு, எப்போ பேசுனேன் ஆதாரம் கொடுன்ட்டு அங்கே கேட்கணும்.
ம் ம்
எவன் ஒருத்தன் சொல்றானோ அவன்கிட்ட போய் கேட்பீங்களா? அதை விட்டுட்டு மற்றவங்க கிட்ட வந்து ஆதாரம் இருக்கா ஆதாரம் இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிறீங்களா? இது முட்டாள்தனமா இல்லை? இப்போ நான் சொல்றேங்க, இந்த மாதிரி வந்து இந்த தாய்லாந்து கம்போடியா நான் தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சேன் அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? என்கிட்ட தானே கேட்பீங்க.
ம்
என்னது இது, அவங்க மலேசியாவில் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, நீங்க பாட்டுக்கு சொல்லிக்கிறீங்க. அப்ப நீங்க பேசுனீங்களா? அட்லீஸ்ட் உங்க மொபைல்ல அந்த கால் ரெக்கார்டு இருக்குமா, அதையாவது காமிங்கன்னு கேட்பீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா கேட்போம்.
அவர் இது மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் அவர் அதான் சொல்லினாரு. கூடவே என்ன சொல்றாரு பாருங்க, இவ்வளவு சண்டையை நிறுத்தி வச்சுக்கிறேன், நோபல் பீஸ் பிரைஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு.
ஆமா, கேட்டிருக்கேன். கரெக்ட்.
இந்த மாதிரி ஒரு அல்பத்தனமான ஒரு ரிக்வஸ்ட் நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுமா?
விளம்பரம்,
யாராவது போயிட்டு இதை பாருங்க, அதுதான் நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், ஐயா தயவு செஞ்சு அவருக்கு ஒரு நோபல் பரிசை கொடுத்துருங்க, இல்லைன்னா அவர் வாரம் வாரம் ஒரு சண்டையை மூட்டி விட்டு பாத்தீங்களா நான் தான் இதை தீர்த்து வச்சேன், அதனால எனக்கு நோபல் கொடுங்க நோபல் கொடுங்க.
நோபல் பரிசு கொடு. எல்லாருக்கும் பெரிய அண்ணாவா இருக்காரு ட்ரம்ப்னு காட்டிக்கிறாரு.
இப்போ யூஎஸ்லயே பாத்தீங்கன்னா செம்மையா நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தாய்லாந்து கம்போடியா விஷயத்துல ட்ரம்ப் மாதிரியே இவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசினேன், நீங்க சண்டையை நிறுத்தலைன்னா அவங்களோட வியாபாரம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், அந்த பெட்டர் சென்ஸ் ப்ரிவைல், அவங்க வந்து சண்டையை நிறுத்திட்டாங்க, எனக்கு நோபல் கொடுங்க, இப்படிக்கு ட்ரம்ப் இப்படின்னு போட்டு கலாய்ச்சி நிற்கிறாங்க.
ம்
அந்த கலாய்க்கிறது கூட தெரியாம நீங்க இங்க உட்காந்து ட்ரம்ப் சொல்லிட்டார் ட்ரம்ப் சொல்லிட்டார். போதாக்குறைக்கு ப சிதம்பரம் அவங்க வந்து ஹோம் கிரவுண்ட் டெரரிஸ்டா இருக்கலாம், இதுனா லேப் கிரவுண்ட் டைமண்ட் மாதிரி ஹோம் கிரவுண்ட் எங்க இங்க உட்காந்து வளர்த்துன்னுக்கிறோமா நம்ம?
ம் ம் ம்
தீவிரவாதத்தை வளர்க்கறது பாகிஸ்தான். இவர் ஒரு காலத்துல யூபிஏல மந்திரியா இருந்துக்கிறார். இவர் சொல்றாரு ஹோம் கிரவுண்ட் டெரரிஸ்ட் அப்படின்னு.
நோ.
பாகிஸ்தான்காரன் கூட சொல்லல, அவன் உங்க ஊர்ல இருந்த டெரரிஸ்ட் அப்படின்னு இவர் சொல்லி நிற்கிறாரு.
ம் ம்
அப்போ இவங்கெல்லாம் வந்து இந்தியாவுக்காக பேசுறாங்களா இல்ல பாகிஸ்தானுக்காக பேசுறாங்களான்னு தெரியல. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கிறீங்க.
இன்னொரு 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 ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாஜ்பாய் பீரியட்ல நடந்த பொழுது அப்ப வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து எதிர்கட்சிகளோட ஒப்பீனியன் எல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா தான் அட்டாக் வந்து தயாரானாங்க. பட் ஆனா மோடி அரசாங்கம் அந்த மாதிரி பண்ணல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை, எதிர்கட்சியோட ஒப்பீனியன்ஸ் கேட்கல, அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸும் அவங்க வைக்கிறாங்க.
இல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஜோக் ஒண்ணு வந்ததுங்க, அது நிஜமாயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குது.
ம்
அதாவது பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா உடனே இங்க வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட வேண்டும், அதுக்கப்புறம் அவங்க ஒரு முடிவு எடுக்கணும், அதுல வந்து எப்படி இருந்தாலும் ஆளுங்கட்சி தான் மெஜாரிட்டி, அவங்க தான் முடிவெடுக்க போறாங்க.
ம்
உடனே யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க, இந்த மிலிட்ரி நடவடிக்கை எதிராக தடை வேணும்னு கேட்பாங்க. இதெல்லாம் முடியறதுக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னு ஒரு ஜோக் வந்திருந்ததுங்க. இப்போ அமெரிக்காவில் எடுத்தீங்கன்னா அந்த ஈரான் நாங்கள் எதுவும் இல்லை இஸ்ரேல் தான் பண்ணிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. டகான்னு போயிட்டு குண்டை போட்டு வந்துட்டாங்க.
ம்
இதுக்கு உடனே ஆ அது எப்படி நீங்க காங்கிரஸோட, காங்கிரஸ்னா இங்க இருக்கிற காங்கிரஸ் இல்லை, அமெரிக்கால இருக்க காங்கிரஸ், அதோட அப்ரூவல் இல்லாம இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது வந்து செல்லாது.
அமெரிக்கா. ம்
லூசே, செல்லாதுன்னா அப்ப போட்ட குண்டை திருப்பி போய் எடுத்துட்டு வர முடியுமா? இது இங்க இருக்கிற சில பேர் மாதிரி தான் அங்கேயும் சில பேர் கேட்டிருந்தாங்க. பாரு தம்பி, ராணுவ நடவடிக்கை நான் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி இந்த மாதிரி நான் ரகசியமாவே பண்றேன்னு கூட வச்சுக்கோங்க, நாங்கள் இது மாதிரி வந்து ஈரான் மேலே குண்டு போட போறோம் அப்படின்னு டெமோக்ராட்ஸ் அவங்களையும் கூப்பிட்டு வச்சு நான் சொல்லி, நீங்க எவனாவது லீக் பண்ணி அவங்களுக்கு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன ஆகும்?
ஓகே. ம்
ராணுவ நடவடிக்கை அப்படின்றது ரகசியமா செய்ய வேண்டிய விஷயம். இந்த மாதிரி ஊரெல்லாம் கூட்டி உட்கார வச்சுக்கின்னு நாங்க வந்து குண்டு போட போறோம் குண்டு போட போறோம் அட்டாக் பண்ண போறோம், இதுக்கு பேர் தான் ராணுவ நடவடிக்கையா?
அவங்க வந்து இன்னொன்னு சொல்றது வந்து உரி அட்டாக்குமே வந்து நீங்க இப்படிதான் பண்ணீங்க, பாலகோட் அட்டாக்குமே வந்து இப்படிதான் நடந்துச்சு, அதனால ஒரு டிரான்ஸ்பரன்சி.
லூசுத்தனமா கேள்வி கேட்கறவங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. ராணுவ நடவடிக்கை அப்படின்றது ரகசியமா செய்யறதுக்கு பேர் தான் ராணுவ நடவடிக்கை. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசிக்கின்னு ஆ ரைட்டு என்னப்பா சண்டை போடலாமா எப்படி இதுல ஒருத்தர் கேட்கிறாரு. ஐயோ இப்பதான் எனக்கு புரியுது, அண்ணன் ராகுல் காந்தி மட்டும் இல்ல, அவருக்கு டஃப் காம்படிஷன் நிறைய பேர் இருக்காங்க புத்திசாலித்தனத்துல. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ம்
அது ஏன் நம்ம ஏர்கிராஃப்ட் எல்லாம் வந்து இங்க இருந்துக்குன்னே இங்க இருந்து மிசைல் அனுப்புறாங்க, பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டு குண்டு போட வேண்டியது தானே.
அடங்கப்பா, இந்த ஃபைட்டர் ஜெட்னா என்னென்ன கிளாசிஃபிகேஷன் இருக்குன்னு தெரியுமா? இன்டர்செப்டர்னா என்னன்னு தெரியுமா? அட்டாக்கர்னா என்னன்னு தெரியுமா? ரெக்கனாசன்ஸ்னா என்னன்னு தெரியுமா? இல்ல பாம்பர்னா என்னன்னு தெரியுமா? இவர் சொல்றாரு இங்க இருந்து. அப்புறம் எதுக்கு மிசைல்லாம் வந்து இவ்வளோ லாங் ரேஞ்ச் எடுத்துட்டு போறாங்க? விட்டா டிஹெச்எல்லையோ இல்லை வந்து ப்ளூ டாட்லயோ கொரியர்ல அனுப்ப வேண்டியதானே குண்டு அப்படின்னு கூட கேட்பாங்க போல இருக்குது. இந்த பாருங்க, உங்களுக்கு என்ன தேவை, நம்ம எதை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து தவிடுபடி ஆக்கணும். பண்ணிட்டோமா இல்லையா? அதை நம்ம வந்து பார்டருக்கு இங்க இருந்து பண்ணானா இல்லை நான் சென்னையிலேருந்து கூட ஒரு மிசைல் அனுப்பிச்சிருக்கலாம், நம்ம கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. இல்லை அந்த பக்கம் அந்தமான்லேருந்து கூட நம்ம ஒரு மிசைல் அனுப்பலாம், நம்ம கிட்ட இருக்குன்றதை நம்ம காமிக்கிறோம். அதை நான் பாகிஸ்தான் மேலே போயிட்டு அங்கே நேராக போயிட்டு ஆ வந்துட்டோமா, கூகுள் மேப்பை பார்த்துட்டு ஆ அதை வந்துட்டப்பா, இந்த நூறுகான் பேஸ் வந்துச்சு, இப்போ குண்டு போடு, இந்த மாதிரி ஒருத்தர் கேட்கிறாரு. இதை விட ஒருத்தர் ஒரு படி மேலே போயிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ம்
ஒண்ணு அவரை வந்து வாயை மூட சொல்லுங்க, இல்லாட்டா மெக்டொனால்டெல்லாம் மூடி வச்சிருங்க. டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் மெக்டொனால்டுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு ஒண்ணே ஒரு பயம் ஆயிடுச்சுங்க. இந்த வயசுல நான் வந்து கார்ட்டூன் சேனல்லாம் நிறைய பார்ப்பேன், இந்த டொனால்ட் டக்கு காமிக்ஸ்லாம் நிறைய படிப்பேன். இவர் பாட்டுக்கு ஒரு படி மேலே போயிட்டு என்ன டொனால்ட் டக் காமிக்ஸ் எல்லாம் தடை பண்ணுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
அதையும் தடை பண்ணணும்னு சொல்லுவாங்க.
நல்ல காலம் டொனால்ட் டக் அவர் படிக்கல போல இருக்கு, அதனால மெக்டொனால்ட்ஸோட நிறுத்திக்கினாரு. இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கின்னு நீங்க போயிட்டு அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படின்னு கேட்டுனுக்கிறீங்களே. நான் ஏதோ சீரியஸா பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். இது காமெடி ஷோன்னு எனக்கு தெரியலப்பா. முன்னாடியே சொல்லியிருக்கூடாதா? நான் நல்லா பொம்மை பொம்மையா போட்ட ஒரு கார்ட்டூன் சொக்காயாவது போட்டுன்னு வந்திருப்பேன். அது அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுமே. நீங்க நான் சீரியஸ் ஷோன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி பிளெயினா போட்டு வந்திருக்கேன். நீங்க ஏங்க என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓகே, எனக்கு இன்னொரு கொஸ்டின். இந்திய ஒருமைப்பாட்டுக்காக உழைக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. அந்த கட்சி வந்து இந்த கடுமையை கண்டிக்கிறாரு ஆ ராசா அவர்கள். அவரோட ஸ்பீச்சை பார்த்துருப்பீங்க. இது முழுக்க முழுக்க வெளியுறவுத்துறையுடைய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
இல்ல, நீங்க சீரியஸா அதாவது கேள்வி கேளுங்க, வேணாம். இனிமே நான் காமெடி ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறதா இல்லை.
இல்ல, இதுக்கு முன்னாடி அவங்க வந்து தனிநாடு கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. பட் எப்போ வந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூல வந்து சைனா வந்து அட்டாக் பண்ண வந்தாங்களோ அப்பயே அந்த கோரிக்கையெல்லாம் விட்டுட்டு தேச ஒருமைப்பாட்டுக்காக வந்து போராடுறோம். அது மட்டும் இல்லாம கார்கில் போர் நடந்தப்பெல்லாம் கருணாநிதி அவர்கள் வந்து நூறு கோடி ரூபா கொடுத்துருக்காரு தமிழக அரசு சார்பா அப்படின்னு.
தயவு செஞ்சு காமெடி போதுங்க, விட்டுருங்க, என்னால தாங்க முடியல. அப்புறம் அது பாருங்க,
இல்ல சார், எதிர்கட்சி அவங்க வேலையா செய்யறது மாதிரி இப்போ மோடி அரசாங்கம் மேல அவங்க கேள்வி மேல கேள்வி வச்சிருக்காங்க இல்லையா?
நீங்க என்ன வேணா கேள்வி கேளுங்க.
சரி, இது நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் சொல்றாரு இல்லையா, ஒருமைப்பாடு.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றது என்னோட ஜிஓபி ஜாப் கிடையாது.
முதல் பேரணி வந்து ஸ்டாலின் தான் நடத்தினாரு இந்த ஆபரேஷன் சிந்தூர்.
அதாங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்ற அளவுக்கு என்னுடைய ஜிஓபி ஜாப் அப்படி இல்லை, விட்டுருங்க. ஆமா, நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்றதா இல்லை. ஒன்னே ஒன்று தான் சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கின பிறகு ஒண்ணுமே நடக்காதுன்னா ஒண்ணுமே நடக்காதுன்னு சொல்லலை. த்ரீ செவன்ட்டியை நீக்குவதற்கு முன்னாடி எத்தனை அந்த தீவிரவாத சம்பவங்கள் நடந்திருக்கின்றன, இப்போ எவ்வளவு குறைந்திருக்கின்றது, இதை தான் பார்க்கணுமே தவிர அவ்வளோ பெரிய அமெரிக்காலேயே தீவிரவாத சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. திடீர் திடீர்னு வந்து அங்கே மாலில் ஷூட்ன்றான், அதுக்கப்புறம் ஷூட்னா அந்த கேமரா வச்சு ஷூட் பண்ணுறதில்ல, துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ணுறது. இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ போய் சுட்டுட்டு வந்தாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யாவில் அந்த ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் அப்படின்னு உக்ரைன் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. Sometimes it happens. ஆனால் அதுக்கப்புறம் அது தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், அடுத்தது அந்த பெர்பட்ரேட்டர்ஸ் அவங்களுக்கு நம்ம என்ன பதிலடி கொடுக்குறோம், இதைத்தான் பார்க்கணுமே தவிர இதுதான் வந்து பாஜகவில் சரியா பதிலடி கொடுத்தாங்க. இங்க பாம்பேல நடந்த பிறகு பார்ட்டி பண்ணியிருந்தவங்கெல்லாம் வந்து இதை பத்தி கேட்குறீங்களா அப்படின்னாங்க.
கரெக்ட்.
அங்க வரும்போது சொக்காய் மாத்தின்னு சொக்காய் மாத்தின்னு வந்தாரு அந்த மினிஸ்டர். இப்படிலாம் பண்ணி போட்டு இதுல வேற என்னடான்னா அதுக்கப்புறம் போயிட்டு தீவிரவாதத்தால் இரண்டு நாடுகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு போயிட்டு பேசிட்டு வராங்க பாகிஸ்தானோட. இவ்வளவு ஏங்க இன்னும் இவ்வளவு பேசினுக்கிறாரு ராகுல் காந்தி, இவர் கட்சி தானே மணிசங்கர் ஐயர், பாகிஸ்தான்ல போயிட்டு ஐயோ நீங்க தான் எப்படி மோடி யாரோ வராம செய்யணும், பிச்சை எடுத்தாரா இல்லையா? வெக்கமா இல்ல? எதிரி நாட்டுக்கிட்ட போயிட்டு மோடி வராம பண்ணணும் அப்படின்னு கெஞ்சி நிற்கிறாரு. அவரை ஒண்ணு கட்சியில வச்சு நிக்கிறீங்க, நீங்க பேசுறீங்களா? தயவு செஞ்சு காமெடியை விட்டுட்டு சீரியஸா கேளுங்க.
ஸோ இல்லை சார், இந்த எஸ்பெஷலி இந்த operation Sindoor and operation Mahadev இதை பற்றி வந்து மோடி அவர்களுமே பேசியிருக்காங்க, இது தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டி வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே பெருமையாக தான் பார்க்குது. நமக்கு ஒரு பிரச்சனைனதுமே ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று மோடி அரசாங்கம் நடத்தியிருக்கு அப்படின்னு. பட் எதிர்கட்சிகள் இப்போ இதை அரசியலாக்கி இந்த மாதிரி ஒரு கோணத்தில் கொண்டு போகும்போது மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க?
கேவலமா பார்ப்பாங்க.
ம்
அமித்ஷா அவர்கள் சொன்ன மாதிரி அவர் இருபது வருஷம் சொன்னார், இல்ல இருநூறு வருஷம் ஆனாலும் அவங்க இப்படியே தான் இருக்க போறாங்க. சொல்ல போனா எதிர்கட்சியில இடம் கிடைக்குமானே பார்த்துட்டு இருக்கணும். ஜனங்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்
எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, வந்து நாட்டுக்கே பெருமை தேடித்து கொடுத்துருக்கு, உலகம் முழுக்க இப்ப நம்மளை வந்து கௌரவத்தையா பார்க்கறோம். எப்பா என்னடா அது இவ்வளோ இதெல்லாம் போட்டு அடி நொறுக்கி தள்ளிட்டு வந்துக்கிறாங்க, சத்தம் காட்டமா வேலையை முடிச்சிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து நம்மளுடைய அந்த மிசைல் கெப்பாசிட்டியோ இல்லை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உலகத்துல இருக்கவங்க எல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இங்க இருக்க சில பேருக்கு மட்டும் வயிறு எரியுது அப்படின்னு சொன்னா அப்போ இவங்கெல்லாம் என்ன இந்தியாவுக்காக ஃபீல் பண்றாங்களா இல்லை வேற யாருக்காக ஃபீல் பண்றாங்களா அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்றாங்க. அதனால அந்த எதிர்கட்சி வரிசையில இடம் கிடைக்குமான்னு பார்த்துக்க சொல்லுங்க. நீங்க பாகிஸ்தானுக்காகவே நீங்க பேசியிருந்தீங்கன்னா ரைட்டு பேசுங்க, அது உங்க சௌகரியம். ஆனா அதுக்கப்புறம் ஜனங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க அங்கேயே போய் எலெக்ஷன் நில்லுங்கன்னு சொல்லிடுவாங்க. பரவாயில்லையா?
ஸோ நிறைய கருத்துக்கள் எங்களுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் ரிலேட்டடான கொஷின்ஸ் பற்றி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி.